இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை எம் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்து என்னையாண்டு கொண்ட பாண்டி பிரான். அந்த இடை மருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ. நாயின் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயின் பெரிதும் தயவுடைய தம்பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை பரவாதே என் பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்தன விண்பட்ட பூதப்படை வீரபத்திரர புண்பட்ட வா பாடி பூவல்லி கொய்யாமோ புண்பட்ட வா பாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் ஊன் நாடி நாடி வந்து உட்புகுந்தான் உலகர் முன்னே நான் ஆடி ஆடி நின்று ஓலம் இட நடம் பயிலும் வான் நாடார் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ வான் நாடார் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. எரி மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரம் மூன்றர தன் திருப்புருவம் நெறித்தருளி உரு மூன்றும் ஆகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ. வணங்க தலை வைத்து வார்கழல்வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ குணம் கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ நெறி செய்தருளி தன் சீரடியார் பொன்னடிக்கு குறி செய்து கொண்டனை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுழற்றும் பழவினையை கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ பல்நாள் பரவி பணி செய்ய பாதமல என்னாகம் நுண்ண வைத்த பெரியோன் எழில் சுடர கல்நாருரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழலினைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையன் சீரார் திருவாடி என் தலைமேல் வைத்த பீர காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ போரார் புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ பாலும் அமுதமும் தேனோடம் பராபரமாய் கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்ட பிரான் குறை கழல்கள் நாளம் பரவுவார் நல் நெறியாம் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ வானவன் மாலாயன் மற்றும் உள்ள தேவர்க்கும் கோணவனாய் நின்று கூடல் இலகோண கூறியோன் ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் மாணவ பூவல்லி கொய்யாமோ போனகம் மாணவ பூவல்லி கொய்யாமோ அன்றால நீழல் கீழருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறை கழலோன் புனை கொன்றை பொன்தாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ பொன்தாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ படமாக என்னுள்ளே தன்னினை போதவை அளித்து இங்கிடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மேய பிரான் தடமார் மதில் தில்லை அம்பலவ தானிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ அங்கருக்கன் ஆவணன் அந்தகன் கூற்றன் செங்கண்ணரியன் இந்திரனும் சந்திரனும் பங்கம் இல் தக்கனும் எச்சனும் தம் பரிசழிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ தின்போர் விடையான் சிவபுரத்தார் போரேர் மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புண்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ புண்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமறியார் போற்றுவது என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனிய பல்நாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ பல்நாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ சீரார் திருவடி தின் சிலம்பு சிலம்பொலிக்கு ஆராத ஆசையதாய் அடியேனகம் மகிழ தேராந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ அத்தி உரித்து அது போர்த்தருளும் பெருந்துறைய பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளைமாய் முத்தி முழு முதல் உத்திர கோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவ பூவல்லி கொய்யாமோ புத்தி புகுந்தவ பூவல்லி கொய்யாமோ மாறவேறு மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலதிகழ் பெருந்துறையான் கோவாகி வந்தெம்மை கூற்றேவல் கொண்டருளும் பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. திருச்சிற்றம்பலம்.